இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஈரானுடைய அதிபர் Ibrahim raisi அவர்களுடைய மரணத்தை பற்றி தான். அந்த மரணத்துக்கு பின்பாக பல்வேறு மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்குது. அதில் ஈரானுக்கு தொடர்பு இருக்கா இல்லை America வுக்கு தொடர்பு இருக்கான்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவிட்டு வருது. அதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈரானுடைய அதிபர் ஒரு டேம் திறக்கிறதுக்காக பக்கத்து நாடு அசர்பைசான் சொல்லக்கூடிய அந்த நாட்டுக்கு வந்து ஹெலிகாப்டரில் 3 ஹெலிகாப்டரில் முன்னாடி ஒரு ஹெலிகாப்டரும் பின்னாடி ஒரு ஹெலிகாப்டரும் நடுவில் அவங்களுடைய ஹெலிகாப்டர் அந்த பாதுகாப்போட பக்கத்து நாட்டினுடைய டேம் திறப்பு விழாக்கு போயிட்டு வரும்போது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் அவரோட வந்த 2 ஹெலிகாப்டரும் சேஃபாக லேண்ட் ஆகி இவருடைய ஹெலிகாப்டர் மட்டும் காணாமல் போயிட்டதாக அந்த நாட்டினுடைய தகவலாக வந்து அன்னைக்கு பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் துருக்கியினுடைய உதவியோட அந்த ட்ரோனை, துருக்கியினுடைய ட்ரோனை வந்து அந்த ஹீட்டை கண்டுபிடிக்கிற ஒரு டெக்னாலஜி இருந்ததுனால அந்த ஹீட்டை எங்கே அதிகமான வெப்பம் இருக்குன்னு அந்த இதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல அவருடைய ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகிருக்கும். அதனால் அந்த இடத்துல இருந்தவங்க யாரும் உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் இதை சொன்னதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்றதை அந்த ஈரானுடைய இப்போ தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய அதிபர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ இந்த நிலையில் ஈரானுடைய அதிபர் இறந்ததற்கு மிக முக்கியமாக Israel உக்கு காரணம் இருக்குன்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. அதே சமயத்தில் America வுக்கும் அதிகமான தொடர்பு இருக்குது இந்த அவருடைய மரணத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறாங்கன்னு சொன்னால், Israel இனுடைய mosad அமைப்பு தான் இதில் இருந்திருக்குன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்களில் நேற்று பரவிட்டு வந்தது. இன்றைக்கும் அதுதான் இருக்குது. அப்போ mosad வந்து இந்த மாதிரியான செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான mosad வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்குன்றது பல உதாரணங்கள் இருக்குது. குறிப்பாக அங்கே வந்து அந்த ஹெலிகாப்டருடைய பிளாக் பாக்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அந்த பிளாக் பாக்ஸில் தான் இனிமேல் என்னன்றது தெரியும். அதே சமயத்தில் அந்த ஹெலிகாப்டரினுடைய ரேடியோ 30 நிமிஷம் வந்து ஆஃப் செய்யப்பட்டிருக்குன்ற மாதிரியான தகவலும் வந்து வருது. ஏன்னு சொன்னால், ஒரு விமானத்துக்கோ அல்லது ஒரு ஹெலிகாப்டருக்கோ மிக முக்கியமாக இருக்கக்கூடியது அந்த ரேடியோ. அந்த ரேடியோனுடைய தொடர்பு சுத்தமாக இல்லை அப்படின்னும் போது இதுலேயும் ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்புது. இதில் வந்து America வுக்கு எந்த வகையில் தொடர்பு இருக்குன்றதை சொல்கிறாங்கன்னு சொன்னால், சிஏனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் வந்து இன்னைக்கு காலையில் ட்விட்டரில் இப்ராஹிம் ரைசியை பற்றி அவர் வந்து ஒரு சர்வ அதிகாரி அப்படின்ற மாதிரியான ஒரு ட்விட்டை வந்து அவர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு சிஏ வந்து America கீழே செயல்படக்கூடியது, அந்த America வில் இருக்கக்கூடியவர் இப்படி சொல்கிறது வந்து இது மேலும் சந்தேகத்தை உண்டாக்குது. அதே சமயத்தில் Israel ஏன் வந்து இவங்களை ஈரானை வந்து இது பண்ண போகிறாங்கன்றதை பார்த்தோம்னு சொன்னால், Israel இனுடைய 3 பக்கத்துலேருந்து Israel வந்து தாக்கப்பட்டது. அதில் லெபனான் சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய ஒரு அமைப்புக்கு ஹிஸ்புல்லான்ற ஒரு அமைப்புக்கும், காசால உள்ள ஹமாஸ்ன்ற ஒரு அமைப்புக்கும் ஆயுதங்களையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிபர் தான் Ibrahim raisi. ஈரான் வந்து அதை வெளிப்படையாகவே செய்ய ஆரம்பித்தாங்க. எப்படி America வந்து Israel உக்கு இந்த ஆயுதங்களை கொடுத்ததோ அதே போல் ஈரான் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு இதை நடத்தினாங்க. அதில் ஈரானுடைய தூதரகத்தை Israel வந்து இது பண்ணத ஒரு காரணத்தினால அன்னைக்கே வந்து Israel வந்து என்ன சொல்லிச்சுன்னா, இதுக்கான மிகப்பெரிய ஒரு பதில் தாக்குதலை நீங்கள் எல்லோரும் அழுவக்கூடிய ஒரு தாக்குதலை நாங்கள் கொடுப்போன்றதை அன்னைக்கே வந்து ஈரான் வந்து Israel மேலே ஒரு வாரம் ஒன்று, அதாவது ஒரு ட்ரோன் மூலயமா வெடிகுண்டை போட்டாங்க. அப்பயே வந்து Israel வந்து சொல்லியிருந்தது. அப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்புக்கும் அதில் பெரிய குழப்பங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. மிக முக்கியமாக அதில் சொல்லப்பட வேண்டியது என்னன்னு சொன்னால், America ஏற்கனவே வந்து ஈரான் மீது பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த பாகங்களை வந்து தயாரிக்கிறதுல வந்து தயாரிக்கக்கூடாது, அவங்களுக்கு யாருமே எதுவும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பொருளாதார தடை வந்து America வச்சுருந்தாங்க. எதனால் சொன்னால், அவங்க வந்து அணு ஆயுதம் வந்து தயாரிக்கிறாங்கன்ற மாதிரி. ஆனால் அதுக்கு ஈரான் வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த நியூக்ளியர் இதை வந்து இது கரண்ட் எடுக்கிறதுக்காக, எலக்ட்ரிக்கல் தயார் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை மீறியும் வந்து America என்ன பண்ணுது, ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கு. இதே போல தான் வந்து ஈரான் வந்து America வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தது. என்னன்னு சொன்னால், ஈராக்கினுடைய அதிபராக இருந்த சதாம் ஹுசைனை வந்து கைது செஞ்சு தூக்கிலிட்டாங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இதே மாதிரியான குற்றச்சாட்டு தான். அவங்க வந்து நியூக்ளியர் பாம் வந்து வச்சு ஒரு வாரம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வச்சு தான் அன்றைக்கு சதாம் ஹுசைனை, ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசைனை. அப்போ இதையும் வந்து ஏன் America செஞ்சிருக்கக்கூடாதுன்ற ஒரு சந்தேகத்தை கிளப்புது. இதில் மிக முக்கியமான இது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அந்த ஹெலிகாப்டர் இருக்குல்ல, அந்த ஹெலிகாப்டர் வந்து ஹெலிகாப்டருடைய பேர் வந்து பெல் 212ன்ற அந்த ஹெலிகாப்டரு. அது 40 வருஷம் பழமையானது. அது எங்கே தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர். அப்போ அந்த ஹெலிகாப்டரில் போகும்போது தான் விபத்து நடந்திருக்கு. அப்போ இதுவும் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்போ இதில் வந்து இஸ்ரேலுக்கு தொடர்பு இருக்கா, அமெரிக்காவுக்கு தொடர்பு இருக்கா, இஸ்ரேலினுடைய mosad அமைப்பா, இல்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதாவது America யாரையாவது அந்த விமானத்தில் செட் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள், பல குழப்பங்கள் இருக்குது. இது வந்து பிந்தைய வரக்கூடிய நாட்களில் தான் இதில் யாருக்கு தொடர்பு இருக்குது, இது வந்து விபத்தா, இது அல்லது பிளான்டு வந்து கொலையான்றதை வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து நான் பதிவிட உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் வந்து தாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.